ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். கெளுத்தி மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிருவோம், ஏன்னா ரொம்ப எண்ணெய் காஞ்சிருச்சு. ஜீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுனால காமிக்கல. டைம் ஆயிடுச்சு. பச்சை மிளகாயும் போட்டாச்சு. உப்பு போடுவோம், அது சீக்கிரம் வதங்கும். வதங்கட்டும். புளி கரைச்சிக்கிடுவோம். கருவேப்பிலை போடுறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. அடுத்து தக்காளி, பூண்டு நச்சு போடுவோம். மீன் குழம்புக்கு பூண்டு நச்சு போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு போட்டாச்சு. மஞ்சத்தூள், நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ மசாலா போட போகிறோம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு போ வரணும். மசாலா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும். சூப்பராக வதங்கிடுச்சு. நல்லா மணம் வரணும். வதங்கினதுக்கப்புறம் மணம் வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா சுருள வந்துச்சு. சின்ன வெங்காயமும் தேங்காயும் கொஞ்சம் மீன் குழம்பு அரைச்சி ஊற்ற போகிறோம். அரைச்சிட்டு வந்துடுறேன். மீன் போட்டாச்சு. சூப்பரான மீன் குழம்பு ரெடி. தேங்காய் அரைச்சிருக்கோம், அதுவும் கொஞ்சம் ஊற்ற வேண்டியதான். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. சூப்பர். உப்பு மட்டும் கொஞ்சம் போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸு, சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.